Hey guys, I'm Biyalish. So welcome to the another episode of Fire and Hammer. எல்லாரும் சந்தோஷமாக சேஃபாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கு நான் உங்களோட இதை பற்றி பேசலாம் இருக்கிறேன், ஃபேஸ் it, முகம்கொடு. நம்ம எல்லாருக்குமே தாவீது சிறு பிள்ளையாக இருக்கும்போது கோலியாத்தை எதிர்த்து யுத்தம் செய்து வெற்றி பெற்ற சரித்திரம் தெரியும். நாங்கள் வேதாகமத்தில் அதை வாசித்திருக்கின்றோம். ஆனால் அதை மீண்டும் ஒரு முறை வாசிக்கும் போது ஆண்டவர் ஒரு காரியத்தை தெளிவுபடுத்தினார். அதைத்தான் இன்றைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணலாம் நினைக்கின்றேன். இது 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 48ஆம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. என்னவென்றால், கோலியாத்தின் தலைமையில் பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலரை நோக்கி யுத்தம் செய்வதற்காக ஓடி வரும்போது தாவீது என்ன தெரியுமா செய்கின்றான்? அந்த எதிர்த்து வரும் படையை நோக்கி ஓடி போகின்றான். அவன் அஞ்சவில்லை. இது எவ்வளவு பெரிய தைரியமான செயல் தெரியுமா? ஏனென்றால் அவன் சின்ன பிள்ளையா இருக்கின்றான். ஆனாலும் அவன் அவ்வளவு பெரிய படையை கண்டு அஞ்சவில்லை. இந்த சம்பவத்தின் மூலம் தாவீதிடமிருந்து நான் ஒரு சில காரியங்களை கற்றுக்கொண்டேன். என்னவென்றால், அவன் அந்த படைகளை நோக்கி ஓடி போனான். அவன் வெற்றி பெறுவதற்காக இல்லை, மாறாக சின்ன பையன் தாவீதுக்கு தெரியும், நான் விசுவாசிக்கும் கர்த்தர் எனக்கு வெற்றி தருவார், நான் செய்ய வேண்டியதெல்லாம் இந்த படையை எதிர்த்து நிற்க வேண்டியது மட்டும்தான் அப்படின்னு சொல்லி அவன் அவனுடைய விசுவாசத்தை தெளிவாயிருந்தான். அடுத்ததாக சின்ன பையன் தாவீது அவனுடைய பலனையோ அவனிடம் இருக்கும் கவனையோ அவனிடம் இருக்கும் கல்லையோ நம்பவில்லை. அவன் தேவனை முன்னிறுத்தினான். தேவனை முன்னால் நிறுத்தி அவன் பின்னால் ஓடிப்போனான். அடுத்ததாக சின்ன பையன் தாவீது இராணுவங்கள் யூஸ் பண்ணும் எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் அவன் யூஸ் பண்ணல. அவன் தன்னிடத்தில் இருந்ததை கொண்டு அந்த யுத்தத்தை வெற்றி கொண்டான். இது எல்லாமே மிகவும் ஆச்சரியமான ஒரு காரியம். இதை நாங்கள் ஆழமாக ஆழ்ந்து அந்த சம்பவத்தை நாங்கள் வாசித்தோமாக இருந்தால் மிகவும் ஆழமான சத்தியங்களை எங்களால் அறிந்து கொள்ள முடியும். ஆனாலும் நேரம் போதாமல் இருக்கிறதுனால நான் ஒரு காரியத்தை உங்களோட சுருக்கமாக ஷேர் பண்ண விரும்புகின்றேன். என்னவென்றால், அன்றைக்கு தாவீது முன் சென்று ஓடிப்போனது தேவன் தன்னோடு இருக்கின்றார், தேவன் எனக்கு வெற்றியை தந்து விட்டார், தேவன் என் பட்சமாக இருப்பதனால் வெற்றி எனக்குத்தான் என்று சொல்லி அவன் வெற்றி பெற முன்பதாகவே விசுவாசித்தான். சின்ன பையன் தாவீதுக்கு செகண்ட் தாட்டே இருக்கல. கர்த்தர் வெற்றி தருவாரா இல்லையான்னு சொல்லி அவன் யோசிக்கவே இல்லை. அவனிடத்தில் இருந்த ஒரே ஒரு யோசனை, கர்த்தர் எனக்கு வெற்றியை தந்து விட்டார், நான் அந்த வெற்றியை சுதந்திரிக்க போகின்றேன் அப்படின்னு சொல்லி அவன் வெற்றியை சுதந்திரிப்பதற்காக ஓடி போனான். கோலியாத்தை வெற்றி சிறந்தான். ஸோ காய்ஸ், இது ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். சின்ன பையன் தாவீதுகிட்ட இருந்து நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் நிறைய இருக்குது. எங்களுடைய வாழ்க்கையிலும் கோலியாத்தை போல பயங்கரமான மிகவும் கொடியதான சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனால் எங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டிய ஒரு காரியம், தேவன் என் பட்சமாக இருப்பதனால் அவர் எனக்கு வெற்றியை தந்து விட்டார் என்று நாங்கள் விசுவாசிக்க வேண்டும். வெற்றியை தருவாரா, வெற்றியை தருவார் அப்படி என்று விசுவாசிப்பதை விட தாவீதை போல தேவன் எங்களுக்கு வெற்றியை தந்து விட்டார், இந்த சூழ்நிலையை நான் எதிர்கொள்ளுவேன், எனக்கு வெற்றியை நான் சுதந்திரித்துக் கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி மேன்மையான ஒரு விசுவாசத்தை நாங்கள் எங்கள் வாழ்க்கையிலே வளர்த்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. ஏனென்றால் அந்த சின்ன பையன் தாவீது அதைத்தான் செய்தான். அதைத்தான் இன்றைக்கு வாலிபர்களாக நாங்களும் செய்ய வேண்டும். கர்த்தர் எங்கள் பட்சமாக இருப்பதனால நாங்கள் எதை குறித்தும் அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லை. அந்த காரியம் படிப்பாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், எதிர்காலமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், தனிப்பட்ட உறவுகளாக இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம், எதுவாக வேண்டாலும் இருக்கலாம். ஆனால் தேவன் என் பட்சம் இருப்பதனால சகல காரியங்களும் எனக்கு வெற்றியாக அமையும் என்கின்ற அந்த ஒரு விசுவாசம், அந்த ஒரு மேன்மையான சிந்தனை எனக்குள்ளே வர வேண்டும். அது நம் அனைவருக்குள்ளேயும் வர வேண்டும். அந்த ஒரு சிந்தனையை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கின்றார். அந்த சிந்தனையை நாங்கள் எப்படி எங்களுக்குள்ளே வர வைத்துக் கொள்வது? எப்படி என்றால், எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எங்கள் வாழ்நாளில் நாங்கள் தேவனை எங்களுக்கு முன்பாக வைக்கும்போது அந்த சிந்தனை எங்களுக்குள்ளே வரும். தேவன் எங்களுக்கு வெற்றி சிறக்க பண்ணுவார். தாவீது அதைத்தான் செய்தான். அவன்தான் முன்னுக்கு ஓடி போனான். ஆனால் அவனுக்கு தெரியும், எனக்கு முன்பாக என் தேவன் ஓடி போகின்றார் அப்படின்னு சொல்லி அவன் விசுவாசித்தான். அவன் கர்த்தரை முன்னால் வைத்து அவன் ஓடி போனான். அதுபோல நாங்களும் எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தரை முன்பாக வைத்து பின்னால் ஓடுவோம். எந்தவித சூழ்நிலையாக இருந்தாலும், எந்த விதமான காரியங்களாக இருந்தாலும் நாங்கள் அதை எதிர்கொள்ளுவோம், முகமுகமாய் சந்திப்போம், வெற்றியை சிறந்தெடுப்போம். ஸோ காய்ஸ், இன்றைக்கு நான் உங்களுடைய ஷேர் பண்ண நினைத்த காரியம் இதுதான். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் நான் நினைக்கின்றேன். அப்படி ஆசீர்வாதமாக இருந்தால் share with your friends, because we should shake the world by the word of God. தினமும் ஜெபித்து, வேதத்தை வாசித்து, தியானித்து, நம் தேவனை நமக்கு முன்பால் நிறுத்தி நாங்கள் பின்னால் ஓடி போவோம். தேவன் எங்களுக்கு வெற்றியை தந்து விட்டார், நாங்கள் வெற்றியை சுதந்திரிப்போம். மீண்டும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் stay safe, be happy, God bless you, love you all, bye.